அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான பூஜை, செங்கல் வழிபாடு. இதுக்கு முதல்ல நம்ம வைக்கக்கூடிய பேர் செங்கல் வழிபாடு கிடையாது. இது பூமி தாயாரை வணங்கக்கூடிய ஒரு நிதர்சனமான பூஜைன்னு சொல்லலாம். பூமி தாயாரோட அனுகிரகம் யாராருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கண்டிப்பாக வீடு கட்டுவாங்க. ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆசை, ஒரு பெரிய கனவு அப்படின்னா, நம்ம இன்னொரு விஷயம், நம்ம இந்த ஜென்மத்தில் வீடு கட்டுவோமா, நமக்குன்னு ஒரு வீடு அமையுமான்ற ஒரு கேள்விலாம் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும், அவங்களோட எண்ணங்களில் தோணியிருக்கும். ஆனால் அந்த எண்ணங்களை மாற்றக்கூடிய, அதாவது நமக்கு வீடு அமையும் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு நிதர்சனமான பூஜை இந்த பூமி தாயார் பூஜை. இதுக்கு பேர் செங்கல் பூஜைன்னு சொல்லாதீங்க, பூமி தாயார் பூஜை. அதுக்கு முக்கியமானவங்க யார்? பூமி ஆட்சி செய்வ செய்யக்கூடியவர் யார்? செவ்வாய் கிரகம். செவ்வாயை ஆட்சி செய்யக்கூடியவர் யார்? முருகப்பெருமான். இதுக்கு முக்கியமான ஒருத்தர் அப்படின்னா முருகப்பெருமான். இது முருக வழிபாடு. என்னக்கா பூமி தாயார்னு சொல்லிட்டு முருகரை சொல்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. பூமி தாயாரோட பூஜை அப்படின்னு எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, முதல்ல பூமியோட பாக்கியம் எல்லாருக்குமே இருக்கணும். இப்போ இந்த செங்கல் எதுக்காக வச்சு வழிபடுறோம் அப்படின்னா, இந்த செங்கல் தான் பூமின்னு நினச்சிக்கோங்களேன். நம்ம தரையில் போயிட்டு சும்மா அபிஷேகம் பண்ணியோ வழிபட முடியாது. இந்த செங்கலை என்ன செய்யணும்னா, நல்லா நீங்கள் கடையில் உங்களோட சொந்த பணத்தில் யார்கிட்டையும் இல்லாமல் நீங்களே நேரடியாக கூட போக முடியுமான்னு பாருங்கள். பார்த்து உங்கள் கையால் புது செங்கலாக, உடையாத செங்கலாக வாங்கிட்டு வந்து நல்லா குளிர குளிர எவ்வளோக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பூமி தாயார் குளிர்வாள். ஏன் பூமி தாயார் குளிர்னாங்கன்னா என்னாகும்? அவரும் அந்த தாயாரோட மகன் யார்? செவ்வாய். செவ்வாய் செவ்வாய் வந்து வளர்ப்பு மகன். செவ்வாய்க்கு அதிபதி யார்? முருகப்பெருமான். இப்படிலாம் இருக்கும்போது என்னாகும்? பூமி தாயும் மனம் குளிர்வாள், முருகப்பெருமானுக்கும் வழிபட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம எல்லா வழிபாடும் இந்த மூ மூணு வழிபாடையும் சேர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வீடு, நிலம், இடம், சாரி வீடு, நிலம், இல்லை வீடு கட்ட வேண்டிய பாக்கியம், இப்படி எல்லாத்தையுமே அள்ளி கொடுப்பவள் பூமி தாயார் முருகப்பெருமான். ஏன்னா தாயையும் குழந்தையும் ஒரே நேரத்தில் நம்ம வழிபடுறோம் இல்லையா, அதுக்காகத்தான் இந்த பூமி தாயார் பூஜை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு நல்ல மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்க்கா இப்படி சுத்தம் பண்ணி தான் மனையில் வச்சு தான் செய்யணுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக மனையில் வச்சு தான் செய்யணும். ஏன் சாதாரணமாக செய்யக்கூடாதா அப்படின்னா, இறைவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதைன்னு ஒன்று இருக்குப்பா. இப்போ ரீசெண்டாக ஒரு கமெண்ட் ஒரு சிஸ்டர் அனுப்பியிருந்தாங்க. அந்த கமெண்ட் இப்போ பின் பண்ணுறேன், நீங்களே படித்து பாருங்கள். அந்த கமெண்ட்டில் அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குளிக்காமல் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம்னு வீடியோ போடுறாங்களாம். யார் இப்படி போடுறாங்கன்னு தெரியல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எனக்கு தப்பான விஷயமா தெரியுது, பெரியவங்களுக்கு ஓகே, நமக்கெல்லாம் சரியான்னு கேட்குறாங்க.
இன்னும் சொல்லணும்னா நம்ம வீட்டு பெரியவங்களுக்கே தெரியும், நம்மளை விட ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எழுபது வயசு ஆனாலும் சரி, காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு ஜக்கு தண்ணியாவது குளிச்சுட்டு தான் செய்வாங்க. ஏன்னா எல்லாருமே செய்வாங்க. இது ஏன் இப்படி மாற்றி சொல்கிறாங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஏன்னா பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் மாற்றி செய்யலாமா? நான் என்ன சொல்கிறேன், இப்போது ஒரு மென்சஸ் டைமா இல்லை அக்கா என்னாலலாம் வெளியில் போக முடியல, பாதுகாப்பு இல்லையா, வெளியில் போக வேணாம். நீங்கள் வந்து பிரம்மமுகூர்த்த தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஹால்லே உட்காந்து ஒரு தியானம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கடவுளையோ இல்லை நமக்கு பிடிச்ச எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி ஒரு தீபம் ஏற்றி, தீபம்னா நான் சொல்கிறது அந்த தீபத்தை நம்ம பூஜை ரூமுக்கோ இல்லை எந்த ஒரு இறைவனுக்கோ நம்ம காட்டக்கூடாது. நான் சொல்கிறது வந்து மென்சஸ் டைமில் சொல்கிறேன். அந்த மாதிரி செய்யலாம். அதை விட்டுட்டு குளிக்காமல் போய் பூஜை ரூமுக்குள்ளே போகலான்றாங்க. அது எப்படி? அதே மாதிரி நாளைக்கு ஒரு சக்தி, அதாவது ஒரு துர்சக்தின்னு வச்சுக்கலாமே, அந்த துர்சக்தி வேகமாக பூஜை ரூமுக்குள்ளே வந்தால் ஓகேன்னு எடுத்துக்கிறோமா? பூஜை ரூமுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? இது எப்படி அவங்க செய்கிறாங்கன்னு என்னால் அது கேட்கும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் சொல்கிற ஒரு விஷயத்த நீங்கள் நல்ல விஷயமா எடுத்து செய்கிறீங்க, எங்களை பார்த்து நாலு பேர் செய்கிறீங்க. அப்போது நாங்களே தப்பு பண்ணால் அது சரியா? நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுங்க. இல்லை முடியலைன்னா அழகாக தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட இருங்க, தப்பு கிடையாது. ஆனால் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க. இன்னும் இவ்வளோ சொல்லணும்னா எனக்கு ஒரு சகோதரி அனுப்பியிருந்தாங்க ஒரு கமெண்ட்டு, வாசலில் வேலை கோலம் போடாதீங்கக்கா, ஏன்னா வாசலுக்கு சாரி வேலுக்குன்னு உள்ள மரியாதை தனி, அதை வந்து நீங்கள் வாசலில் போடாதீங்கன்னு சொன்னாங்க. நானே என்னை வந்து சே தப்பு பண்ணிட்டோமே, நம்ம வந்து இப்படி போட்டிருக்க கூடாதே அப்படின்னு எவ்வளோ யோசித்து பார்த்தேன். ஏன்னா இப்போ நம்ம விநாயகர் நிலைவாசலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு கீழே போடலாம், ஏன்னா அங்கே வந்து யாருமே வரமாட்டாங்க. ஆனால் வந்து நான் வாசலில் போட்டால் என்ன தான் நாங்கள் மிதிச்சுட்டே போகலைன்னா கூட, நாங்கள் தாண்டியோ இல்லை வந்து சுற்றியோ போனால் கூட அந்த இடம் எப்படினாலும் கால் த கால் படக்கூடிய இடம் தான் இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல போடக்கூடாது. அதை வந்து நம்மளே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நான் வந்து என்னை புரிஞ்சுக்க உணர்ந்துட்டு கடவுள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு இனிமேல் அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்ட்டு அந்த சிஸ்டருக்குமே நான் கமெண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க மூலியமாக, அந்த சிஸ்டர் மூலியமாக இறைவன் வந்து எனக்கு ஏதோ சொல்ல வரார், நீ இப்படி செய்யாத அப்படின்னு சொல்ல வரான்னு நினச்சிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைன்னு இருக்குது. அதாவது கனவுலேயும் இருக்க, கனவாக இருக்கட்டும், இல்லை பாத்ரூமாக இருக்கட்டும், இல்லை நம்ம குளிக்கிற இடமா இருக்கட்டும், காட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், கடவுளை வேண்டலாம். அதை நான் தவறே சொல்லலை. ஏன்னா மென்சஸ் டைமாகவே இருந்தாலும் முருகா கந்தா கடம்பா அப்படின்னு நீங்கள் எல்லா கடவுளையும் வேண்டலாம், நான் அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் ஒரு பூஜை அறை, ஒரு கோவில் அப்படின்னா அதுக்குள்ள ஒரு வரைமுறை இருக்குது. அது அதுக்கு உள்ள சக்தியை நம்ம அது அதுக்கு கொடுத்தாகணும். எதுக்காக கோயில் கட்டுறாங்க? சும்மா போகிற பொத்தாம் பொதுவாக கோயிலை கட்டி விடுறாங்களா? இல்லை சும்மா போகிறவங்க இல்லை எப்படி சொல்கிறது, குளிக்காமல் எல்லாருமே உள்ளே வரணும், உள்ளே வந்து கும்பிடணும்னு செய்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. கோயிலுக்கு உள்ள ஒரு ப்ரொசீஜரை நம்ம செஞ்சே ஆகணும். நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. செங்கல் பூஜையை பொறுத்த வரைக்கும் நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, தாயார், முருகப்பெருமான், வாராகி அம்மன், முருகப்பெருமான் இவங்களுக்கெல்லாம் நல்லா அபிஷேகம் பண்ணி அந்த செங்கலுக்குமே அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, செங்கல் பூஜையை பொறுத்த வரைக்கும் வெறும் செங்கலுக்கு அபிஷேகம் பண்ணி ஆறு வெற்றிலை ஆறு தீபம் ஏற்றினாலும் போதும். இல்லைக்கா எங்களுக்கு வெற்றிலை கிடைக்கல, ஏன்னா எல்லா டைம்லாம் வெற்றிலை கிடைக்காது. அதுவும் இல்லாமல் இப்போ நான் செய்கிறது இப்போ பிரம்ம முகூர்த்தத்துலேயும் செய்யலாம், ஈவினிங்கும் செய்யலாம். ஏன்னா இந்த ரெண்டு முகூர்த்தம், அந்த ரெண்டு நேரங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் இந்த செங்கல் பூஜையா சாரி பூமி தாயார் பூஜையை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அதை தொடர்ந்து செய்யும்போது அந்த ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்ய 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 ஈடேறும், எண்ணம் ஈடேறும். நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்காகத்தான் நான் பார்த்தீங்கன்னா துளசி துளசி மாடத்துக்கு கீழே வச்சு செய்கிறேன். இதை பூஜை ரூமில் வச்சும் செய்யலாம். நான் ஏன் துளசி மாடத்துக்கு கீழே செய்கிறேன் அப்படின்னா, என்னால் வந்து இந்த சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக அபிஷேகம் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கல. எனக்கு வந்து நல்ல குடங்குடமாக அபிஷேகம் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சரி, அந்த ஆசை சுபிக்ஷா சிஸ்டர் மூலியமாக எனக்கு நிறைவேறுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அது மட்டும் இல்லை, நம்மளோட எண்ணோட்டம் தான். எப்பப்பெல்லாம் இந்த செங்கலை பார்க்குறீங்களோ, ஆறு வாரம்னா சும்மா விட்டுட்டு அந்த வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் பண்ணுறது ஸ்பெஷல் கிடையாது. அதுக்காக தினமுமே வெத்தலை தீபம் ஏற்ற முடியுமாக்கா அப்படின்னா, தினமும் வெத்தலை தீபம் அவசியம் இல்லை, ஆறு விளக்கும் அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சாதான் ஒத்த விளக்கை ஏற்றக்கூடாது அப்படின்றதுக்காக அஞ்சு முக, அதாவது பஞ்சதீப விளக்காக நீங்கள் ஏற்றலாம். பஞ்சதீப விளக்கு ஏற்றலைனாலும் பரவாயில்ல, மூணு விளக்கு ஏற்றுங்க, அதுவே போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு வேண்டக்கூடியவங்க பூமி தாயார், செவ்வாய் கிரகம், முருகப்பெருமான், இரு பேருமே ஆட்சி கொள்ளக்கூடியவர் முருகப்பெருமான். அவங்கள நீங்கள் வேண்டணும். அதுக்கு முன்னாடி இவங்க மூணு பேரையும் வேண்டதுக்கு முன்னாடி நீங்கள் விநாயக பெருமானை துதிக்கணும். நம்ம குலதெய்வமே கும்பிட்டா கூட விநாயக பெருமானை கும்பிட்டுட்டு தான் குலதெய்வமே கும்பிடணும் அப்படின்னு எல்லா குலதெய்வ கோயில்லையுமே ஒரு ப்ரொசீஜர் சொல்லுவாங்க, இப்படி தான் செய்யணும் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் முதல்ல அவருக்கு என்ன செய்யணுமோ, அகவல் தெரியும் அப்படின்னா விநாயகர் அகவல் பாடலாம். இல்லை அவரை துதிக்க, அதாவது கந்தசஷ்டி கவசத்திலே பார்த்தீங்கன்னா விநாயகர் துதி வந்து தான் அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் ஆரம்பமாகும். அந்த மாதிரி நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படித்தாலும் சரி, என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த செங்கல் அன்றாடம் தினம் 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 உங்கள் கண்ணில் படணும். படுற மாதிரி நீங்கள் வைங்க. இப்போ உங்கள் வீட்டுக்காரங்களா அவங்க கண்ணிலையும் படட்டும், இல்லை உங்கள் வீட்டில் கணவர் இல்லை பசங்க யாராக இருந்தாலும் அவங்க கண்ணில் படணும். அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது தான் இவங்க கேட்பாங்க, எதுக்காக இதை செய்கிற அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நான் வீடு கட்ட போகிறேன், நான் செய்கிறேன், நாங்கள் வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டோம் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 எண்ணோட்டம் நிறைவாக ஆரம்பிச்சிடும். அதனால் தாராளமாக நீங்கள் எல்லோரும் பார்க்குற இடத்துல வைக்கலாம். இல்லைக்கா எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை, ஏன்னா நாங்கள் வீடே இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இப்படி சொல்ல முடியுமா, எப்படி வெளியில் வச்சு செய்ய முடியும் அப்படின்னா பே பால்கனி இருக்கான்னு பாருங்கள். அதுவும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் பூஜை ரூமில் வச்சும் செய்யலாம். இப்போ வந்து பூஜை ரூமில் செங்கலை தூக்கி தூக்கி நகர்த்த முடியாதே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு ட்ரே அதுக்குன்னு வச்சுக்கிட்டு அதில் அபிஷேகம் பண்ணி நீங்கள் செய்யலாம். இத்தனை சிலை வச்சு செய்யணும்னு அவசியம் கிடையாது. வெறும் செங்கல் வச்சு அன்றாடம் மணக்க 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 பூவாலையோ இல்லை மஞ்சளோ இல்லை உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு சொட்டு பால் அது மேலே விட்டு இல்லை குங்கும அர்ச்சனை ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீடு மட்டும் வேணும்னு ஆசைப்பட்டால் போதாது. நம்ம இந்த பூஜையை தொடர்ந்து செய்யும்போது பூமி தாயார் மனம் குளிர்வாள். இதுதான் உண்மை. அந்த செங்கல் நனைய விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சும்மா பட்டையை அடித்து வச்சுட்டு ஓரத்தில் தூக்கி வச்சிடக்கூடாது. செங்கலை நனைய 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 இது எல்லாமே நடக்கும். வேணால் பாருங்கள், ஆறாவது வாரத்தில் ஆறாவது வாரம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குதான்னு பாருங்கள். இன்னொரு ஒரு பெஸ்ட்டு டிப்பு சொல்லவா, இந்த ஆறாவது வாரம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. நடக்கிறது கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றியாகும். போக முடியலனாலும் பரவாயில்ல, தப்பே கிடையாது. வீட்டில் இருந்து அந்த சிறுவாபுரி முருகனையே வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் சா பூஜை பண்ணுங்கள். அவர் பார்த்துக்கிடுவார் எல்லாருன்னு நான் எல்லாத்தையும் நம்பி நீங்கள் பூஜை செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு அம்மா கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பேர் என்னென்னா லதாஸ்ன்னு போட்டிருக்கு. மேம், என் மகள் ஸ்ரீ செல்வி மாசமாக இருக்கிறாள். அவர் பிரசவம் உரிய நேரத்தில் நல்லபடியாக நடக்க வேண்டும். தாயும் சேயும் நலமுடன் வீடு திரும்ப வேண்டும் என முருகனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தயவு கூர்ந்து கேட்குறேன்னு கேட்டிருக்காங்க. தயவு கூர்ந்தெல்லாம் கேட்க வேண்டாமா, மனசார வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதுல எவ்வளோ கஷ்டம்னு எனக்கும் தெரியும். நானும் முருகப்பெருமான் கிட்ட பூஜை பண்ணியிருக்கேன். கிருத்திகை பூஜை பண்ணனாலேயே என்னுடைய மகன் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறான். யாருக்கும் கிடைக்காத ஒரு வரமாக என் பிள்ளை பிறந்த நேரம் நாள் எல்லாமே ஒரு எப்படி சொல்கிற ஒரு அதிசயம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நாளில் என் மகன் பிறந்திருக்கிறான். நான் கண்டிப்பாக உங்களுக்கும் அப்பேற்பட்ட ஒரு பேரனோ இல்லை பேத்தியோ உங்களுக்கு என்ன விருப்பப்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேரனோ பேத்தியோ நல்லபடியாக பிறந்து உங்கள் மகளும் வீடு திரும்புவாங்க. பேரனையோ பேத்தியோ தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக வருவாங்க. நீங்கள் அப்படியே ஆரத்தி எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் மகாராணி மகா அப்படின்ற ஐடியிலேருந்து அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நாற்பத்தெட்டு நாள் நிலைவாசல் பூஜை பண்ணினேன், அந்த பூஜைக்கு ஏற்றவாறு நான் சொந்தமாக வீடு அமைந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சொந்தமாக வீடு அமைஞ்சிருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. இதை ஏற்கனவே நான் பதிவில் சொன்னேன், நீங்கள் நிலைவாசல் பூஜை பண்ணி பாருங்க, அப்படி பூஜை பண்ணினாலே சொந்தமாக வீடு அமையும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் எந்த அளவுக்கு அதை பார்த்தீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நிலைவாசல் பூஜை பண்ண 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 நம்மளோட எண்ணம் ஈடேறும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண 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 நம்மளோட எண்ணம் என்ன ஆகுது? இப்போ நம்ம வீடு கட்டணும்னு நினைக்கிறோம்னா கண்டிப்பாக கட்டுவோம். நம்மளோட குழந்தைக்கு திருமணம் ஆகணுமா கண்டிப்பாக அது ஆகும். ஆனால் இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் ரொம்ப பெரிய வைரலாக போயிட்டுருக்கு. எப்படி சொல்கிறது, வெளியில் கோலம் போட முடியலங்கிறாங்க, வெளியில் நின்று எந்த விஷயம் செய்ய முடியல, கோலம் போட முடியல, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல, இப்படி எவ்வளோ ஒரு விஷயம் எவ்வளோ விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம்? ஈவினிங் டைம் தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ஈவினிங் டைம் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லையா வீட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். ஆனால் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று ஹாலில் உட்காந்து நீங்கள் குளிச்சுட்டு பண்ணுறது தான் நூறு சதவீதம் வெற்றி அடையும்.
ஏன்னா நம்ம உடம்புல ஏகப்பட்ட பாக்டீரியாஸ் இருக்குது. நம்மளாம் வெளியில் பாக்டீரியா இருக்குமா, அங்கே கிருமிகள் இருக்குமா, இங்கே கிருமிகள் இருக்குமான்னு சொல்கிறோம். மனுஷன் உடம்புல தான் அதிகப்படியான பாக்டீரியாஸ் உருவாகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பாக்டீரியாஸோடு போயிட்டு குளிக்காமல் போய் நான் பூஜை பண்ணுறேன்னா அது எப்படி வெற்றிகரமாக நடக்குன்றது எனக்கு தெரியல. என்னால் முடியலப்பா, காலையில் குளிக்க முடியாது அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நானே ஒரு நிரூபணம். ஏன்னா எனக்கு உடல்நலம் சரியாக சாரி கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படிங்கிறத ஒரு பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். நானே இந்த அளவுக்கு பண்ணும்போது நீங்கள் ஏன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ ரூம்குள்ளே வச்சாவது, ஹாலில் வச்சாவது, இல்லை பூஜை ரூம் இருக்குது. பூஜை ரூம்னா நம்மளோட கோவில். ஏன்னா நம்ம அதிகாலையில் இப்போ மார்கழி மாதம் நாலு மணிக்கு கோவிலுக்கு திறந்துருக்கும், போகலாம். அதே மற்ற நாளில் நம்ம போக முடியுமா? போக முடியாது. அப்போது நம்ம நிதர்சனமாக தினம் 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 பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எது? நம்மளோட பூஜை ரூம். அந்த பூஜை ரூமுக்கு உங்களால் முடிஞ்ச மரியாதையே கொடுங்க. கவுச்சி சாப்பிட்டுட்டு நான் போய் விளக்கேற்றுவேன், நான் குளிக்காமலே விளக்கேற்றுவேன் கேட்டேன் எனக்கு கடவுள் ஃப்ரெண்டு. நீங்கள் ஒரே ஒரு நாள் நான் கேட்குறேன், கடவுள் நம்மளை தண்டிச்சார். அவர் தண்டிக்கிறதுலாம் நான் இதெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோன்னு. எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயத்துக்கு கஷ்டப்படுறாங்க. ஒரே ஒரு நாள் தண்டிச்சா கூட நம்மளால தாங்கவே முடியாது. அதுக்காக இப்படிலாம் செஞ்சால் தண்டிப்பாரான்னு நான் சொல்லவே கிடையாது. ஆனால் அவருக்கு உண்டான ஒரு மரியாதையை கொடுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கொடுப்போம்? ஒரு பச்சிளம் குழந்தை நம்ம வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கையை சுத்தம் பண்ணி சானிடைஸ் பண்ணிக்கிட்டு என்னென்னலாம் பண்ணி நம்ம அந்த குழந்தைக்கு ஊட்டுவோம். அப்போது நம்மளோட பூஜை ரூமுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் இல்லையா? கேட்டால் நான் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு, கடவுள் என்னை கேள்வி கேட்கலன்றதுக்காக நம்ம அப்படியே அப்படியே குளிக்காமல் செய்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் தவறான விஷயம். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு தவறாக இருந்தால் மனதார கேட்குறேன், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை நான் எடுத்து உரைச்சிருக்கிறேன். எனக்கும் கடவுள் ஃப்ரெண்டு தான். அதுக்காக எனக்கும் உடம்பு சில டைம் டயர்ட் ஆகுது தான். அதுக்காக நான் குளிக்காமல் போய் செய்கிறது முறை இல்லை. ஆனால் எந்த நேரத்துலையும் இறைவனை நினைக்கலாம், நான் அதெல்லாம் தவறே சொல்லலை. ஆனால் கோவிலுக்கு சாரி நம்மளோட பூஜை ரூமுக்குன்னு சில விதிமுறை இருக்குது, அதை நம்ம செய்கிறது தப்பில்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பூமி தாயாருக்கு செஞ்ச பூஜையில் இருக்கக்கூடிய செங்கலை நீங்கள் கிரகப்பிரவேசத்தப்ப யாகம் வளர்க்க வச்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா வீடு கட்டும்போதே அந்த கல்லை தூக்கி இடையில வச்சு கட்டிட சொல்லிடுங்க. அதாவது குபேர மூலை இல்லை பூஜை ரூம் இந்த மாதிரி ஏரியாவில் கட்ட சொல்லிடுங்க. அது இன்னமுமே வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த பூஜைக்கு பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. மண் விளக்கு ஏற்றுறதும் சிறப்பு. நீங்கள் இதில் பித்தளை எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து பித்தளையை விட மண் அகல் தான் இதுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம பூமி தயார வேண்டனால அதுதான் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன விளக்கு இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. அவ்வளோதான், பூமி பூஜை நல்லபடியாக யாகம் வளர்த்து செஞ்சுட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.